சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். அப்புறம் எங்கள் அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
உங்களுக்கு எங்களோட அன்பான ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க.
டேய், நீ என்ன அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கா? நம்ம சொந்தங்கள் கிட்ட பேசுடா.
நான் என்னத்தம்மா பேசுறது? நான் இந்த வருஷம் எனக்கு தலை தீபாவளி இருக்கும்னு நினைச்சேன். உன்ன கல்யாணம் பண்ண போய் எனக்கு தீபாவளியே இல்லாம போயிடுச்சு. அப்புறம் நான் மக்கள்கிட்ட என்னத்த பேசுறது?
அவன் அப்படித்தான் சொந்தங்களே, அவன் லூசு மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பான். யாரும் அதை காதுல வாங்காதீங்க. அப்புறம் மறுபடியும் சொல்றேன் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய advance happy Deepavali.
Happy Deepavali.
Happy Deepavali.
என்னம்மா எப்பவுமே தீபாவளினாலே ரெண்டு நாள் முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் எடுப்போம், ஸ்வீட் எல்லாம் செஞ்சிருவீங்க. இந்த மட்டும் எதுவுமே இல்லாம அமைதியா இருக்கு.
என்ன பராம், ஒண்ணும் தெரியாத மாதிரி சொல்றா? உன் தம்பி செஞ்ச காரியத்தை நினைக்கும் போது எனக்கு தீபாவளியே மறந்துட்டுப்பா.
எம்மா அதெல்லாம் நினைச்சா எதுவும் காரியம் ஆகுமாமா? நான் அக்கௌண்ட்ல காசு போடுறேன், நீங்க அப்பா அப்புறம் பாப்பாக்கு அப்புறம் தம்பி தம்பி பொண்டாட்டிக்கு எல்லாத்துக்கும் போய் ட்ரெஸ் எடுங்கம்மா.
என்னடா இது புது உறவு? அவளே எனக்கு பிடிக்காம இந்த வீட்டுக்குள்ள வந்தவா. அவ வந்ததே நான் தெண்டோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா? என்ன சாமி இது?
பாராமோ, அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. நம்ம பையன் தான் அந்த பொண்ணை கூட்டு வந்திருக்கான், நம்ம பையன் தான் அந்த பொண்ணு கூட வாழ போறான். அந்த பொண்ணுக்கும் எடுத்து கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்ல.
இந்த பாருங்க, அவன் கூட்டு வந்து அவ கூட வாழ்றானா வாழாம போறானோ அது அவன் பாடு. நான் அவளுக்கு என் கையால பச்சை தண்ணியோட கொடுக்க மாட்டேன். என்னால ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாது.
சரி சரி அம்மா, கோவப்படாதீங்க, நானே எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் ஸ்வீட்டு <laughs> அதெல்லாம் நானே ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா.
வீட்டுல என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு? இந்த வழுக்கு மண்டைக்கு சுவிட்டான். ராமண்ணா, அந்த ராணி இன்னைக்கு கீழே வந்தாளா?
என்னது ராணியா? என்ன அம்மோ புதுசா ஏதாவது வேலைக்கார பொண்ணு சேர்த்திருக்கியா?
சிரிப்ப பாரா, பொண்ணுடனே வாய் அந்தமான் வர போகுது. உமக்கு பயந்துதான் அந்த வீட்டுல வேலைக்காரியோட ஆம்பளை வேலைக்காரன் வச்சிருக்கேன், தோட்டக்காரனோட ஆம்பளை தோட்டக்காரன் வச்சிருக்கேன். என்னைக்குதான் நீ திருந்த போறீரோ தெரியல.
<laughs> எப்பா அம்மாவை நீங்க எப்பவுமே பம்பு பண்ணாம இருக்க மாட்டீங்களா? எப்பவுமே அம்மா பம்பு எடுக்கிறதே உங்களுக்கு வேலையா போச்சுப்பா. ஏய் எனக்கு எல்லாம் தெரியும்டா, இருந்தாலும் உங்க அம்மாட்ட இப்படி கேட்கணும், உங்க அம்மா கோவப்படுவாள, அதான் அந்த கோவத்தை ரசிக்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
அப்பா, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒவ்வொருத்தரும் பொண்டாட்டி இம்ப்ரெஸ் பண்றதுக்கு லவ்வ சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுவாவ. நீங்க அடுத்த பொம்பளைய பத்தி அம்மாட்ட சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணணும்னா அந்த சாக்குல அந்த பொம்பளையில பத்தி ரசிக்கலான்னு தானே?
<laughs> என் பையன் ரொம்ப புத்திசாலி. அப்பா மனசுல என்ன நினைச்சானா அதை அப்படியே கண்டுபிடிச்சிடுறான்.
என்னங்க எவ்வளவு நேரம் ஆகுது? என்ன உங்க பையன் எந்திரிச்சிட்டானான்னு பாத்தீங்களா? அந்த கழுதை கூட சேர்ந்துட்டு இவனும் கழுதையே ஆயிரும் போல இருக்க.
<laughs> அம்மோ, எந்த கழுதை கூட சேர்ந்து எந்த கழுதை கெட்டு போகும்?
ஓய் மனுஷா, என் கோவத்தை கிளறீரோ? எந்த கழுதைன்னு நமக்கு தெரியாதாங்க. அவன் கூட்டிட்டு வந்தானே அந்த கழுதை கூட சேர்ந்து நம்ம வீட்டு கழுதை கெட்டு போகுதுன்னு சொல்றேன்.
ஓஹோ, நம்ம வீட்டு கழுதைய சொல்றியா?
இதோ நீங்க சொன்ன நம்ம விட்டு கழுதை வந்துட்டு இருக்கே. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ செஞ்ச நல்ல காரியத்தை நினைச்சு நாங்க எல்லாரும் டைனிங் டேபிள சுத்தி அழுதுகிட்டு இருக்கோம்.
ஓ my God, நான் நிறைய நல்ல காரியம் செஞ்சிருக்கேன். அதுல எந்த நல்ல காரியத்தை நினைச்சு நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, அந்த அன்னை தெரசா அம்மாவுக்கு அப்புறம் நீ தானே உலகத்துல எல்லா நல்ல காரியமும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கெல்லாம் அழலப்பா. நேத்து ஒரு மெயினான நல்ல காரியம் செஞ்சால அதுக்கு தான் தேம்பி தேம்பி நாங்க அழுதுகிட்டு இருக்கோம்.
என்ன இது, என்ன நினைச்சு எங்க பார்த்தாலும் அழுவையா இருக்கு. சரி, நீங்க அழுதுகிட்டே இருங்க, எனக்கு ரொம்ப பசி எடுக்கு. ராமண்ணா, எனக்கு டிஃபன் கொண்டாங்க.
என்னடா கண்ணெல்லாம் செவந்திருக்கு, நைட்டு தூக்கம் இல்லையோ?
ஆமாண்ணா, நைட்ல ஒரு கண் என்ன தூங்க விடலண்ணாவா, உடம்பெல்லாம் செம வலிண்ணா.
<laughs> அதான் உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது, நைட்டு நடந்தது அப்படியே கண்டினியூவா பகல்லே நடந்திருக்கும் போல.
ஏ சொட்ட, அதுங்க தான் அறிவு இல்லாம சின்ன பிள்ளைத்தனமா பேசுதுன்னா உனக்கு சிரிப்பா. டேய் ரகு, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இல்லையாடா? நீயே தெரியல, ஊர் பேர் தெரியாத எவ்வளவு இழுத்துட்டு வந்ததும் பத்தாது. நீ ஒரு நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறது இல்ல. நீங்களே எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டா நாங்க எதுக்குடா பெரியவங்க இந்த வீட்ல இருக்கணும்?
அப்படி நம்ம என்ன முடிச்சிட்டோம்? அம்மா அந்த கோவப்படுறாங்க.
ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட பொறுமை கிடையாதா? உனக்கு மூத்தவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கு ஒரு நல்லது கெட்டது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ பண்ண வேண்டியதானேடா? அவசரம் எல்லாத்துலயும் அவசரம்.
எல்லாம் உங்களால தாமா. இப்ப நான் அந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான்.
ஏண்டா நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? தெருவுல எவ்வளவு நிப்பா அவளை தாலி கட்டி இழுத்துட்டு வான்னு உன்கிட்ட சொன்னேனா?
ஆ, நான் உங்ககிட்ட எவ்வளவு டீசெண்டா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு உங்ககிட்ட வந்து சொன்னேன். ஆனா நீங்க அந்த பொண்ணு கூட என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் ஏன் இந்த ஆந்த கண்ணியை கல்யாணம் பண்ணி இங்க கூப்பிட்டு வந்திருக்க போறேன்?
ஏண்டா நான் அந்த பொண்ணை பேசி முடிக்கல, நீ நீ இந்த வீட்டுக்கும் அடங்காத நாட்டுக்கும் அடங்காத பஜாரியா கல்யாணம் பண்ணி கூட்டு வருவியா? கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியா?
ஆமாமா, இவ ஊருக்கும் நாட்டுக்கும் அடங்காத ஒரு ராட்சசி தான். இதே நான் சொன்ன பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா உங்களையும் தாய் மாதிரி பார்த்திருப்பா, குனிஞ்ச தலை நிமிராம இருந்திருப்பா. இவ சாப்பிடதான் குனிவா. இது நீ போக போக பாருங்க, உங்களுக்கும் இவளுக்கும் இந்த வீட்டுல என்னென்ன ரகல எல்லாம் நடக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தேவைதாமா?
அம்மு, சாப்பிட வந்த பையன் என்ன பேசிட்டு இருக்க? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதை ஏதாவது பண்ணி மாத்த முடியுமா? இல்ல இல்ல, அவனை சாப்பிட விடு.
சரிடா, நீ சாப்பிட வந்துட்டா, அந்த பொண்ணு எங்கடா? அவளா?
இந்த பாரு ராம், யாரும் என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது. இந்த டேபிள்ல வந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது. அவ இருக்கிற இடத்துல சாப்பாடு வேணா ராம கொண்டு போய் கொடுக்க சொல்லு.
இந்த பாருங்கம்மா, நான் அவட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீ கீழே எல்லாம் வரக்கூடாது. உனக்கும் எங்க அம்மாவுக்கும் ஒருபோதும் செட் ஆகாது. அதனால கீழே வந்து உன் மூஞ்ச காமிக்காத, நீ மேலேயே இரு. உனக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீங்க எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க.
இந்த பாருங்க, இவனை என்னால நம்பவே முடியாதுங்க. என்கிட்ட இப்படி பேசிட்டு அவட்ட நீ கீழே வந்து நைஸா சொல்லிட்டு வந்தாலும் வந்திருப்பான். இவனெல்லாம் நம்பவே கூடாதுங்க.
ஏய் ரகு, வயிறு பசிக்குன்னு தானே வந்தா, சாப்பிடுடா. ஏன் சாப்பாட்டே பார்த்துக்கிட்டு இருக்கா? கொஞ்சம் பொறுங்கப்பா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன்.
நீ பசிக்குதுன்னு தானே வந்தா, அப்புறம் சாப்பிட வேண்டியதானே?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் சாப்பிடுறேன்.
என்னப்பா நீ இருக்கிறத பார்த்தா அந்த மகாராணி அம்மா வந்து உனக்கு ஊட்டி விட்டா நீ சாப்பிடுவியோ?
ஏம்மா கோவப்படுத்தாதங்க, எத்தனை தடவை சொல்றது, அவதான் வர மாட்டான்னு சொல்லி.
என்னடா உன் பொண்டாட்டி கீழே வர மாட்டேன்னு சொன்ன, அக்கடி சூடு.
ஐயோ, இவளை கீழே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். இந்த பிசாசு கீழே வந்துகிட்டு இருக்க, என்ன பிரச்சனையை உண்டாக்க போதோ தெரியலையே.
எல்லாரும் சோனியை பார்க்க போயிட்டாங்களே, நானும் வரேன்னு கேட்டதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே. நான் மட்டும் பேருந்தா அந்த ரகு சட்டையை பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ணான்னு கேட்கணும். நீ எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது அவன் மேல. அவன் ஏன் அப்படி சொன்னா, நான் ஏன் சோனியை காதலிக்கிறேன்னு ஏன் சொல்லணும்? அவன் ஒரு வார்த்தை நான் சந்தியாவை தான் காதலிச்சேன், மாத்தி தாலி கட்டிட்டேன்னு சொல்லியிருந்தா அப்பவுமே இது எல்லாத்துக்கும் கிளியரா இருக்குமே. அவன் என் புருஷனா இருப்பானே. ஏண்டா ஏண்டா இப்படி பண்ணிட்டு போயிட்டா? இந்த வாரேன்டா, நான் விட மாட்டேன்டா அவன்கிட்ட கேட்காம. எப்படி இப்போ அங்க போறது? அப்பா அம்மா எதுக்கு வந்தான்னு கேட்டா நம்ம எப்படி சொல்றது? யார் கூட போனா அப்பா திட்ட மாட்டாங்க? மாமா விஜய் விஜய் மாமா கூட போனா அப்பா கண்டிப்பா திட்ட மாட்டாங்க. சரி, விஜய் மாமா போன் அடிச்சு அவர் கூட எப்படியாச்சும் போகணும், போய் அவன்கிட்ட கேட்கணும் நான்.
எப்பா என்ன வெயிலு! இந்த அம்மா கிட்ட ஆடு மாடெல்லாம் வித்துட்டு வீட்டுல ரெஸ்ட் எடுங்க, நானும் அப்பாவும் வயக்காடெல்லாம் பாத்துக்கணும்னு சொன்னா எங்க அம்மா எங்க கேக்குறாங்க? இதுங்களோட மல்லு கட்டுறதுக்கு எங்க அம்மா ரொம்ப பாவம் தான். அம்மாவா தான் இருக்குமோ? ஒருவேளை சோனியை பார்க்க போன இடத்துல பிரச்சனையா இருக்குமோ? அதான். ஐ, நம்ம ஆளு சந்தியா, இவெல்லாம் ஃபோன் பண்ற ஆள் கிடையாது. நீ ஃபோன் பண்ணிருக்கா? இன்னைக்கு வெயில் வேற செம்மையா இருக்கு. இவ ஃபோன் பண்ணதுக்கு செம்மையா கனமழை பெய்ய போகுது.
சொல்லுமா சந்தியா, அதிசயமா இருக்கு, மாமாக்கெல்லாம் போன் அடிச்சிருக்க.
மாமா, எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என் கிட்ட எல்லாம் கேக்குறதுக்கு உனக்கு என்ன தயக்கம் சந்தியா? உனக்கு ஹெல்ப் பண்ணாம மாமா வேற யாருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்?
மாமா, நீங்க என் கூட ஒரு இடத்துக்கு வரணும், வருவீங்களா?
நீ முத முதல்ல கூப்பிட்டுருக்க, உன் கூட வராம மாமாக்கு வேற என்ன வேலை இருக்கு சொல்லு.
உங்களுக்கு ஏதோ அர்ஜென்டா வேலை இருந்தா வேலையை பாருங்க மாமா.
வேலை நிறைய இருக்கு, விட்டுட்டு போனா அப்பா நம்மளை திட்டி தீர்த்துருவாரு. இருந்தாலும் நமக்கு வேலையோட சந்தியா தான் முக்கியம். ஆ அப்பா பிறகு பாத்துக்கலாம்.
சந்தியா, மாமாக்கு எந்த வேலையும் இல்ல, எங்க போகணும்னு மட்டும் சொல்லு, மாமா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
மாமா, எனக்கு சோனியை பார்க்கணும் போல இருக்கு மாமா. அங்க அவ எப்படி இருக்காளோ என்னன்னு எனக்கு தெரியல மாமா. ப்ளீஸ் மாமா, என்னை சோனியை பார்க்க கூட்டிட்டு போவீங்களா?
அங்கேயா? அங்க எப்படி சந்தியா நம்ம போறது? அங்கதான் அத்தை மாமா எல்லாரும் போயிருக்காங்க. நம்மள அங்க வர வேண்டாம் தானே சொல்லிட்டு போனாங்க.
மாமா, எனக்கு சோனியை பார்க்கணும் போல இருக்கு மாமா. அப்பா அம்மா கோவத்துல சோனியை அடிக்க எதுவும் செஞ்சுட்டா பாவம்ல மாமா. நான் இருந்தா ஏதாச்சும் அவளை பார்த்துக்கிடுவேல மாமா. ப்ளீஸ் மாமா, எனக்காக கொஞ்சம் கூட்டிட்டு போங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
சரி, நீ இவ்வளவு ஆசைப்பட்டு கேக்குற, நீ கிளம்பிடு, மாமா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். இதனால அங்க போய் பாத்துக்கலாம்.
சரி மாமா, நான் வைக்கிறேன், இங்க வாங்க. டேய் ரகு, என்னையடா தவிக்க விட்டுட்டு நீ பாட்டு போயிட்டா? இந்த வரேன்டா, நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறேன், என் கேள்விக்கு நீ பதில் சொல்லி தாண்டா ஆகணும்.
என்ன காவியா, நீ இன்னும் ஊனே இருக்க? அதான் அவங்க போயிருக்காங்களா, அவங்க போயிட்டு வருவாங்க, நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு காவியா.
எப்படிங்க என்னால் ரிலாக்ஸாக இருக்க முடியும்? அங்கே சோனி எப்படி இருக்காளோ, அங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. அம்மா அப்பா வேற போயிருக்காங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட எப்படி பேசுறாங்க, எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாதுல்லங்க. அதை நினைச்சாதாங்க எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க காவியா, நீ அதை நினைச்சுலாம் நீ ஒன்னும் ஒரி பண்ணிக்காத. நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும் காவியா.
ஆ சொல்லுங்கங்க.
இல்ல காவியா, நீ நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் எல்லார்கிட்டயும் ஒன்னு சொல்றேன்னு சொன்ன, ஆனா நீ இப்ப எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்க. என்னன்னு சொன்னா எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல காவியா.
ஓ, அதை பற்றி சொல்கிறீங்களாங்க? இப்போ நம்ம வீடு இருக்க நிலமையில நான் எதை பற்றியும் பேச முடியாதுங்க. கொஞ்ச நாள் போகட்டும், நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. உங்களுக்கும் சாதகமாக இருக்கும், எனக்கும் அது சாதகமான விஷயந்தாங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கங்க.
சனிங்க சனி சொல்றாளா பாரு, எவ்வளவு நாள் தான் நம்ம இவ சொல்லுவா சொல்லுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவ சொன்னாதானே அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்.
என்னங்க என்னாச்சு, அமைதியாக இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல காவியா, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நீ வீட்டுல பத்திரமா இருந்துக்கோ, நான் போயிட்டு வந்து சொல்றேன்.
என்னது வெளியே போறீங்களா ஆதி? என்னங்க, வீட்டில் நானும் சந்தியாவும் மட்டும்தான் தனியாக இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
ம் ம், சீக்கிரம் வந்துடுறேன். ஆஹா, வீட்டுல நம்ம கனவு தேவதை சந்தியாவும் தனியா தான் இருக்காளா? போற வெளியில அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடும்.
தேவதை துணி மாத்திக்கிட்டு இருக்கா, பார்க்க கூடாதுதான் சந்தியா. சாரி சந்தியா, மாமன் பாக்க நீ தப்பா நினைக்காத, சாரி.
என்ன சந்தியாவை எங்கேயுமே காணோம். சரி, அவ ரூம்ல தான் இருப்பா, அங்க போய் பாத்துக்கலாம்.
இவரே சந்தியா ரூம்ல என்னத்த பார்த்துட்டு இருக்காரு? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஹலோ ப்ரோ, நீங்க நீங்க எப்போ வந்தீங்க ப்ரோ? நீங்க உள்ள எட்டி பார்த்துட்டு இருந்தீங்களா? நான் அப்பவே வந்துட்டேன். ஐயோ, நம்ம உள்ள பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்தே இவன் வந்துட்டான் போலயே. எஸ்கேப் ஆக வேண்டியதா, இல்லாட்டி இவன்ட்ட மாட்டினா அசிங்கம். கேக்குறல, சொல்லுங்க. இது வந்து ப்ரோ, எனக்கு ஆ எனக்கு வெளியே ஒரு வேலை இருக்கு, மறந்தே போயிடுச்சு. நான் அப்புறம் வரேன். சந்தியா,
ஆ சொல்லுங்க மாமா, நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து தீர்க்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
மாமா சாரி சாரி கட்டிட்டு இருந்தேன் மாமா. மாமா எதுக்கு அடிச்சீங்க?
ட்ரெஸ் மாத்தும் போது கதவை லாக் பண்ணிட்டு உனக்கு ட்ரெஸ் மாத்தணும்னு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா சந்தியா உனக்கு?
மாமா நான் லாக் பண்ணிட்டு தான் மாமா ட்ரெஸ் மாத்தினேன்.
லாக் பண்ணிருந்தா என்னால எப்படி உள்ள வந்திருக்க முடியும்?
ஆமா, நான் லாக் பண்ணியிருந்தா நீங்க உள்ள வந்திருக்க முடியாதுல மாமா. லாக் லூஸா இருந்திருக்கும்னு நினைக்கேன்.
நீ இவ்வளவு படிச்சிருக்கா சந்தியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? நம்ம ட்ரெஸ் மாத்த மட்டும் நம்மளை சுத்தி யாரெல்லாம் இருக்கான்னு கொஞ்சம் கவனிக்கணும். அதுக்கப்புறம் தாண்டி ட்ரெஸ் மாத்தணும்.
மாமா இது எங்க வீடு தானே மாமா, இங்க யார் இருக்க போறா?
இந்த மாதிரி சந்தியா, ட்ரெஸ் மாத்த மட்டும் எப்பவுமே நம்மளை சுத்தி ஒரு கண்ணு வச்சுக்கணும். வீடா இருந்தாலும் சரி, வெளியே எங்கேயா இருந்தாலும் சரி. ஏன்னா எல்லா இடத்துலயுமே மனுஷங்க ஒரு போல இருக்க மாட்டானுங்க. கெட்டவனுங்களும் இருப்பானுங்க, நல்லவங்களும் இருப்பாங்க. அதனால நம்ம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இதை உன் மனசுல வச்சுக்கோ சந்தியா.
சரி மாமா, நான் இனி கவனமா இருக்கிறேன்.
சாரி சந்தியா, நான் தெரியாம உன்னை கை நீட்டி அடிச்சிட்டேன். நான் கல்யாணம் பண்ணி போற பொண்ணை அடிக்க கூடாதான்னு நினைச்சேன். ஆனா ஒரு கோவத்துல தெரியாம பண்ணிட்டேன். மன்னிச்சுக்கோ சந்தியா.
பரவாயில்ல மாமா, நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. நீங்க எங்க நல்லதுக்கு தானே சொன்னீங்க. நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் ட்ரெஸ் மாத்த முச்சுல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் மாமா. சாரி மாமா, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் மாமா.
சந்தியா, அடிச்சதுக்கு சாரி சந்தியா. ஆனாலும் நீ இந்த சாரியில ரொம்ப அழகா இருக்க சந்தியா.
மாமா உலகமே எவ்வளவு ட்ரெண்டா மாறிக்கிட்டு இருக்கு, ஆனா நீங்க இந்த டைலாக்கை விடவே மாட்டீங்களா மாமா?
என்ன பண்றது, இந்த மாமனுக்கு உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வார்த்தை இதுதான், நீ ரொம்ப அழகா இருக்க.
போரென்ன வைக்க போரு வேணாங்க அக்க போரு தாரென்ன வாழைத்தாரு தருவேனே முத்தோனூரு.
ஏ கட்டுனா ஒன்ன மட்டும் இல்லைன்னா சன்னியாசம், வெட்டுனா துண்டு ரெண்டு விலகாத என்ன கண்டு.
எங்காத எங்க போக போன அம்மாவே.
டங் டங்.
டிக டிக டங் டங்.
இவளை வரக்கூடாதுன்னு தானே சொன்ன இந்த ராட்சசிய. இவன் வேற வந்துகிட்டு இருக்காளே. இன்னைக்கு அம்மா கிட்ட நான் செத்தேன்.
சொல் ஒரு சொல் சொல்லடி.
இந்த கணமே உன்னை மணப்பேனே.
சொல்லா வார்த்தையின் சுகமே மயில் தொகை போலவே என் மீது உறுதே. எல்லா பானமும் நீளம் சில நேரம் மாத்திரம் செந்தூரமாகுதே. எனக்காகவே வந்தாய் என் நிழல் போலவே.
ஏண்டி இப்ப கீழே வந்தா?
என்னங்க என்னங்க என் மேல கோவத்துல இருக்கிறேன் நாங்க, நான் லேட்டா வந்துட்டேனே, சாரிங்க. நீங்க தானே சொன்னீங்க பச்சை கலர் சுடிதார் உனக்கு அழகா இருக்கும்னு. அதனாலதான் நான் எந்த பச்சை கலர் கொடுத்தா உங்களுக்கு அழகா இருக்கும்னு பார்த்து பார்த்து கொடுத்துட்டு வந்தேனா, அதனால கொஞ்சம் லேட் ஆயிட்டுங்க, சாரிங்க.
ஏண்டி அப்படி குறுகுறுன்னு பாக்கா? எல்லாரும் பாக்குறாங்கல்ல.
ஏங்க வெளியே வரும்போதுல கண்ணாடியை பார்த்துட்டு வாங்க. நீங்க வெளியே வரும்போதுல எனக்கு கிஸ் பண்ணும் போதுல என் குங்குமம் உங்க கண்ணத்துல பட்டுட்டுங்க, எல்லாரும் பார்த்திருப்பாங்க. சே சே அசிங்கமா இருக்குங்க.
என்னது, என் முகத்துல குங்குமம் இருக்கா?
ஆமாங்க, வச்சு விட்டதே நான் தான். ஏன்னா எல்லாரும் இப்ப பார்த்து உங்களை காரி துப்பி இருப்பாங்க, உங்களுக்கே தெரியாம.
அட கிறுக்கி கிறுக்கி, அதுக்குதான் எங்க அண்ணன் பார்த்து என்னை பார்த்து சிரிச்சான் போல. ஏன்டி இப்ப எல்லாம் பண்ற?
எல்லாம் உங்க பேரை டேமேஜ் பண்றதுக்கு தான். என்னங்க உங்களுக்கு குங்குமம் இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குங்க. உங்க கையெடுங்க, நான் நான் தொடச்சு விடுறேங்க.
ஏண்டி கையேற்றி, எல்லாரும் பாக்குறாங்க.
பாக்கட்டும் பாக்கட்டும், அதுக்கு தானே இப்படி பண்ணி கொண்டு இருக்கிறேன். கரும கரும, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. என்ன சிரிப்பு பயங்கரமா இருக்கு உமருக்கு?
அது இல்ல அம்மு, சின்ன வயசுல நம்மளும் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல இப்படிதான் சின்ன சின்ன சேட்டைகள் பண்ணோம். அதை நினைக்க முடியல, எனக்கு சிரிப்பு வந்துட்டு அம்மு.
வறுமையா வரும், சாவ போற களத்துல கல்யாணம் முடிஞ்ச ஞாபகம் வருதான். என்ன நான் என்ன இவ்வளவு மாதிரி ஓடியா வந்தேன்? எவ்வளவு நகை நட்டோட உமரை கல்யாணம் முடிச்சேன் உமக்கு.
அம்மு விடு அம்மு, சின்ன சிறுசுங்க ஏதோ பண்ணிட்டு போட்டோம், இதுக்கு இல்லாம கோவப்படுறது. எம்மா மருமகளே, நாங்கெல்லாம் அங்கதான் இருக்கோம். உன் கண்ணுக்கு எங்களெல்லாம் தெரியுதா என்ன?
சாரி சாரி மாமா, ஏதோ ஒரு கவனத்துல கவனிக்கல. சாப்பிட்டீங்களா மாமா? எப்படி இருக்கீங்க? அப்புறம் அத்தா எப்படி இருக்கீங்க?
ம், நாங்க நல்லா இருக்கோம் மருமகளே. சாப்பிடுமா?
இவளை நான் கீழேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் உட்கார்ந்து சாப்பிடணுமா? இவளை யார் கீழே கூப்பிட்டா? இந்த பாருங்க மாமியாரே, உங்க பையன் தான் என்ன கீழே வர சொன்னாரு. இந்த பாருங்க மாமியாரே, உங்க பையன் தான் என்ன கீழே வர சொன்னாரு. இது என் பையன் வர சொன்னானா? அவன் தான் உன்னை கீழே வரைய கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ல. யாரு யாரு இவரா சொன்னாரு? என்ன மாமியாரே, இவரு இப்போ ஒரு வாய் சாப்பாடோட சாப்பிட்டிருக்க மாட்டாரே.
ஆமா ஆமா மருமகளே, சாப்பிட சொன்னது கூட கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு சொன்னான்.
ஆ, அதுதான் மாமா, இவர் என்ன சொல்லிட்டு வந்தாரு தெரியுமா? நான் முன்னாடி போய் உட்கார்றேன், நீ பின்னாடியே வந்து எனக்கு நீ தான் இன்னைக்கு ஊட்டி விடணும், நீ ஊட்டாம நான் சாப்பிடவே மாட்டேன், கண்டிப்பா வந்துருன்னு என்ன அவ்வளவு தூரம் சொல்லிட்டு வந்தார் மாமா. அதனாலதான் அவருக்கு நான் ஊட்டி விடுறதுக்கு கீழே வந்தேன்.
போட்டாலே சண்டாளி பெரிய பழிய தூக்கி அவன் தலையில. அடுத்தது அம்மா என்ன பேச போறாங்களோ தெரியலையே.
பாத்தீங்களாங்க இந்த திருட்டு பயல? அப்பமே இவனை நம்பாதீங்கன்னு சொன்னேன்ல. பாருங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறான். நம்ம கிட்ட என்ன சொன்னா? அவ வரமாட்டான்னு சொன்னான். ஆனா அவட்ட நீ வந்து ஊட்டினாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்கான். பெரிய கல்லங்க இவன்.
விடு அம்மு.
சரி மாமியாரே, ரொம்ப கோவப்படாதீங்க. இந்த பாருங்க, உங்க பையன் சாப்பிடாம எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சரி, நான் அவருக்கு அள்ளி ஊட்டட்டுமா?
சரிம்மா, நான் இப்ப ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
டேய் என்னடா சாம், ஒழுங்கா சாப்பிடாம எந்திரிச்சிட்டா?
போதுமா, நீங்க நிலாவை மட்டும் பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
பாத்தீங்களாங்க, என் பையன் சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாங்க. கூச்சப்பட்டு இதுங்க பண்ற காரியத்தை பார்த்து இதுங்களுக்கு கொஞ்சமாச்சும் நாகரிகம் தெரியுதா? என்ன மாமியார் பார்க்கலையே, அப்புறம் எப்படி நம்ம பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கிறது? ஏய் ரகு, ஆ பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க, தொடங்க வேண்டியதா. என்னங்க என்னங்க ஆ காட்டுங்க. எவ்வளவு நேரம் தான் நான் தோசையோட இருந்துகிட்டு இருக்குது. நல்லா ஆ காட்டுங்க. நல்லா சாப்பிட்டா தானே நல்லா உடம்பு போடும். இப்போ எப்படி இருக்கீங்க? குச்சி மாதிரி இருக்கீங்க. பாருங்க, கொஞ்ச நாள்ல உங்களை அப்படியே குண்டா ஆக்கிடுவேன் நான். ஆ இதுக்கு பண்றது என்னால பார்க்க முடியலையே. டேய் ரகு, டேய் ரகு, டேய் ரகு. ம் மாமியார் கோவத்துல உச்சிக்கே போயிட்டு செத்தாடா நீ.
ஏண்டி ஏண்டி இப்படி நடிக்கிற? பேசாம சீரியல்ல போய் நடிக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து என்னைய கொல்ற?
ஓய் சார், இப்போ உங்க அம்மா உன்னை கொல்ல போறாங்க, நான் கூப்பிடுறாங்க, அந்த பக்கம் திரும்பு.
ஒரே ஒரு பார்வையிலே சொக்கி போனேனடா, மீள வழி தெரியாமல் புதைந்தேனடா. இந்த ஒரு ஜென்மம் எனக்கு போதாதடா, ஏழு ஜென்மம் உனக்காக பிறப்பேனடா. உனக்காக காத்திருப்பேன், உயிர் காதலாய் பூத்திருப்பேன், உயிரையே நீ கேட்டால் நான் தருவேன்.
அம்மா என்ன கூப்பிட்டீங்களா?
ஏண்டா இவ்வளவு நேரம் நீ கோமாவுல இருந்தியா? நான் கூப்பிட்டு பத்து நிமிஷம் ஆகுது, அதுக்கப்புறம் தான் திரும்புவியா பையா?
இல்லம்மா, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல அவ சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இருந்தாம்மா.
இந்த பாருடா, இன்னைக்கு தான் நீ லாஸ்ட் நாள் டேபிள்ல வந்து உட்கார்ந்து சாப்பிடுறது. இந்த டேபிள்ல வந்து நீ உட்கார்ந்து சாப்பிடவே கூடாது.
ஏமா ஏமா அப்படி சொல்றீங்க?
நீங்க பண்ற இந்த கேவலமான செயல்கள் எல்லாம் எங்களால பார்க்க முடியாது. நாங்களாம் வயசானவங்க. உங்க சேட்டையெல்லாம் உங்க ரூம் போட வச்சுக்கிடுங்க. இனிமே நீங்க ரெண்டு பேருமே கீழே வரக்கூடாது சாப்பிட. உங்களுக்கு ராம் கிட்ட சோறு சாப்பாடு கொடுத்து விடியே.
ஏமா ஏமா இப்படி உங்க கூட நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க?
என்னங்க என்னமா உங்களுக்கு புரியல? அத்தை ஏன் கோவப்படுறாங்கன்னு? நம்ம ரெண்டு பேரும் புதுசா கல்யாணம் முடிச்சிருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி ஊட்டி நல்லா கொஞ்சிக்கிடுவோம். அதனால தனியா ரூம்ல இருந்தா நல்லா இருக்கும்னு அத்தை நினைக்காங்க. அவங்களுக்கு கூட புரியுது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நீங்க தான் டூ பிளேட் டூ பிளேட்.
சபா சபா, சரியான போட்டி, மாமியாருக்கு ஏத்த மருமக தான்.
இந்த பாருடா, இதுக்கு மேல நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் இங்க பாத்து வச்சுக்கோ, நான் கொலைகாரியா மாறிடுவேன். என்னங்க அத்தைக்கு நம்மளால ஏதோ ஆயிர போதுங்க. அவங்க இவ்வளவு தூரம் ரூமுக்குள்ள போ போன்னு சொல்றாங்க, நம்ம போகாம இருந்தா தப்பா இருக்கும். வாங்க.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு இன்னொருத்தன் கிடையாது, உனக்கு இன்னொருத்தி கிடையாது.
இது முதல் முதலாய் சிறு சிலுப்பு, முதுகு தண்டில் குறு குறுப்பு, வரும் எனக்கு சொல்வாயா? என் அடி மனசில் சுகம் இருக்கு, அடி வயிற்றில் பயம் இருக்கு, அதுக்கு மட்டும் மருந்து சொல்வாயா?
வாங்குங்க வாங்குங்க, இவ்வளவு நேரம் தான் உங்களை கையை பிடிச்சு நான் கூட்டிக்கிட்டே இருக்கிறது. வாங்க, நம்ம ரூமுக்கு போலாம். அப்புறம் அத்தைக்கு பிரஷர் அதிகமாகி அப்புறம் மயங்கி கீழே விழுந்துட போறாங்க. வாங்க.
அதான் நீ நினைச்சதை நிறைவேத்திட்டியே. எங்க அம்மா கூட உட்கார்ந்து என்ன சாப்பிட விடாம அப்புறம் எதுக்கு கையை பிடிச்சிட்டு இருக்கா? கையை விடு சனியனை, நான் வர்றேன்.
ஓ, நான் பண்ண பர்ஃபார்மன்ஸ் உனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லிட்டு வந்தாடா? கீழே வந்துடாத, உன் மூஞ்ச கொண்டு எங்க அம்மாட்ட காமிச்சிடாதன்னு என்ன என்ன இன்சல்ட் பண்ணிட்டு வந்தா. இப்போ பாத்தியா, நீயே இந்த டேபிள்ல வந்து உட்காந்து சாப்பிடவே முடியாது. எப்படி பண்ணுனே, உனக்கு எவ்வளவு பெரிய ஆப்பு வச்சேன் பாத்தியா?
பாத்தீங்களா மக்களே, வேலியில போன ஓனாய புடிச்சு வேட்டியில விட்ட மாதிரி என் கதை ஆயிப்போச்சு. எங்கேயோ இருந்த இவளை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே கெட்டு போச்சு.
இந்த பிரச்சனையில இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு இவளை கூடவே நான் வச்சுக்கிடவா இல்ல இவளை கலத்தி விடலாமான்னு நீங்க தான் ஒரு முடிவு சொல்லணும் மக்களே.
ஓ, மக்கள் கிட்ட கருத்து கேட்காரோ சாரு. இந்த பாருடா, என்கிட்ட நீ செம்மையா மாட்டிக்கிட்ட, உன்னால தப்பிக்கவே முடியாது. நீ பத்து பிள்ளைகளை பெத்து அதுகளோட சீரழிய போறா பாரு.
ஏண்டி, ஒரு பிள்ளைக்கே இங்க வழி இல்ல, நீ பத்து பிள்ளையா?
தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரே, எங்கே உன் வாழ்க்கை போகுதோ, எங்கே உன் தூக்க.